Happy new year.
Ah.
ஓயாமலாம் சொல்ல முடியாது, ஒரு
Happy new year. Happy new year.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து.
இரு நான்.
Happy new year.
வேனில் ரெண்டு கேக் ரெண்டு கட்டு ஒன்று மட்டும் வைக்கலாம்.
ம் நன்றி.
மச்சான் மச்சான் ஒண்ணு ஒண்ணா குடுக்கலாம் மச்சான். ரெண்டையும் ஒட்டுக்க கொடுத்தா பத்தாது.
சாதாரண ஏதாவது ஒன்று கொடுங்கண்ணா ஃபர்ஸ்ட். அப்ப
லட்டு லட்டு தான் போகுது. இல்ல இல்ல, லட்டு போகுது.
லட்டு கொடுத்தா
லட்டு முடிச்சு.
நல்லா பெருசா கிழிச்சு விட்றா. புடிச்சி தம்பி அடி நல்லா.
சிவா கம்மியாயிடுச்சு. நீ நிறைய வேணாம்.
ஓவரா தான்டா போறீங்க. ஏய் சின்ன பாப்பா சக்கரை பொங்கல் போடுது. சக்கரை பொங்கல் போடுறானே ஆள் பா சக்கரை பொங்கல் போடுறான். நல்லா இருந்தா ரெண்டாவது வந்து வாங்கி.
இங்கே இங்கே.
யாராவது சொல்றீங்களா? எங்கடா அது கொட்டவே இல்லைண்ணே.
இதயம் நல்லெண்ணெய்.
அப்படிதானே கூப்பிட்டோம்.
அண்ணா இன்ஜினியரிங் கிராஜுவேட் அவன்.
ஓட்டு வேண்டியதான் யாரா இங்க எல்லாம் இன்ஜினியரிங் கிராஜுவேட் தான். நாலு வெங்காயம் ஒரு இது ரெண்டு ரெண்டு மிளகா வாங்கிட்டு இருக்குது. எல்லாம் இன்ஜினியரிங். போன ஒரு அந்த மெசேஜ் அனுப்பி விட்டுருங்க.
என்னண்ணா சமைக்க போறீங்க?
இந்த மாதிரி சேஞ்ச் பண்ண முடியாதா?
சிந்தாமணி.
நீ என்ன வெண்ணெய் ஓடாம போற? நீ நீ ஏதோ போற.
அவன் தான் சின்ன பையனா இருக்கான். எடுத்துட்டு அவன் விடுவாங்க. அவனுக்கு தெரியாது. மோதியா சிவாவை மேனேஜர் தானே எப்படி திங்கிற மாதிரி.
யாரா கவர் கிளிக்கு உள்ளே போட்டது? கவர்ல அது இந்த
இலை.
கொத்தமல்லி.
சிவா அதுல
விட்றா, இருந்துட்டு போகுது, ஏன்டா எடுக்கிற?
மணி வேற கட்டிட்டேன். இவன் வேற யூடியூப் வீடியோ எடுக்கிறான்.
ஆமா நான் போட்டேனா?
கேட்க மாட்டேங்குது.
நேற்று காவல் என்ன அடிச்சிருக்கோம்?
ஆ போலாம்.
கேக்குதா? ஹலோ.
கரண்டி தங்கம்.
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா. அருள் அங்கே தான் இருக்கான். அங்கே ஊரில் தான் இருக்கான். அவன் அவனோட வந்துரு.
இல்லை இல்லை.
அதான் வந்தான்.
அப்பா விட மாட்டேங்கிறாருல.
அவன் ஃபோன் எப்போண்ணா பண்ணேன்?
விடு, விடு, விடு. போது கொடுத்தம்பி.
சைலண்டில் சா சைலண்டில் இருக்கான்.
எதுக்குடா எலும்புன்னு?
அனல் கம்மியாக தான் இருக்கும்.
கறி வியாபாரம் கூட பரவாயில்ல.
பரவாயில்ல.
அனல் ஏற்றுனா
சரக்கு சரக்குன்னு சொல்லக்கூடாதா? பொருளை வெளியே எடுத்துட்டியா?
மிளகாத்தூள் போடு.
அவனுக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிவிடு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் சொல்லு. இல்ல ஏகண்ணே அப்படின்னாரா?
என்ன அதுக்கெல்லாம்?
மச்சான் யூடியூப்ல
பொன்னிறமாக வதக்க வேண்டும். இதை இப்ப சாப்பிட்டா நல்லா இருக்காது, வதக்கு வதக்குன்னு இருக்கும். அது கிடைக்காதனால இதயம் நல்லெண்ணெய்.
ஏ குமார் ஏதோ மேல பார்த்துட்டு இருக்கிறான்.
அவன் ஏன் கை பின்னாடி வச்சுக்கிட்டு இருக்கான்?
நூறு கிராம் போட்டுது சொல்லி வீட்டில் சொல்லி தான்
ம்
சிவா கொஞ்சம் வாயை தொடச்சிருக்கலாம் சிவா.
ரெண்டு ஒட்டுக்கே கொண்டு போறீங்களா?
சக்கரை பொங்கலா?
போட்டு நக்கி பாருங்கம்மா.
போடலாமா?
போடுங்க.
போலாமாண்ணா?
நிறைய எடுத்த மிளகாய்.
இல்லை நான் கவர் ஆகலாம்.
இவருக்கு நிறைய எடுத்து
சரியாக பொறுக்கப்படாத சரியாக பொறுக்கப்படாத மிளகாய்.
வெங்காயம் வணங்கலண்ணா, ஸ்மெல் வரலையே. போடா புண்டை.
உனக்கு நோ யூஸ் பேட் வேர்ட்.
நோ
அதான் அதான் சொல்ல இங்கெல்லாம் கெட்ட வார்த்தை அடக்க முடியாது. நீ ஒரு நாலு வார்த்தை இப்ப ஃப்ளோர்ல போயிட்டு இருக்கிற ஃப்ளோர் விட்டு
ஏய் இவன் யாருண்ணா அவன்?
என்னதுப்பா ஹரியா எறா போடுவான் ஹோட்டல்காரனா அவன் சௌரி புண்டை செய்யுமா?
சமையல் மாஸ்டரு.
சைடில் இருக்கிறான் மச்சான் பாக்குறான்.
அப்புறம் மூணு மாசம் ஆச்சா டாக்டர் கெராக்கி சிக்கிருக்காரு. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்பாரு, என்ன தம்பி இந்த மாசம் நீ வரவே இல்லை, ரெண்டு மாசம் ஆச்சு, காரத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டியா?
கறி போடலாமாண்ணா? இல்ல அது
இரு கொஞ்சம் கொஞ்சம் வதங்கட்டும்.
யாருமே இருக்குது இல்லை மச்சான் அருண் டாக்டர்கிட்ட. வேணாம் வேணாம் வராதே நல்லதுதான்,
என்னடா அது?
கருவேப்பிலை
வாய் சும்மா இருக்காது.
கருவேப்பிள்ளை அங்க வைக்கிற?
ஊர்ல தான் இருக்கணும் மச்சான், வேலைக்கெல்லாம் போலியா?
தெரியல என்ன பண்றான்னு.
போடணும் போடணும்.
இன்னைக்கு மெடிக்கலை பார்த்தா அவங்க அம்மா அழுகுதுடா.
அந்த புண்டமான பத்தி
இதோ பைத்தியம் பிடிச்சதெல்லாம் அழைக்கும்.
அதான்
இதான் இப்ப இருக்கு பாரு.
என்னங்க தோனி தாங்க.
ஏய் பாலாஜி கண்டிப்பா இருக்கணும் அதுல.
ஏன்னா தமிழ் எல்லாருமே ஒழுக்கமா பேசணுவ. நம்ம ஒருத்த மட்டும் தான் புண்டை புண்டனே சமைக்கிறோம், சாப்பிட
பழனிசாமி எலும்பு கம்மியா இருக்குது, உடம்பு சரியில்லையா?
ஹோட்டல் அப்படி வந்துருச்சு.
கிண்டா கிண்டா நல்லா
அது பார்த்தா இஞ்சி பூண்டு பேசுற மாதிரியே தெரியல, பொட்டுக்களை ஒன்ன மாதிரி இருக்குது.
மச்சான் மாட்ட வர மாட்டேது.
பூண்டு அதிகமா போட்டுருக்காங்கண்ணா.
அரை கிலோ அரை கிலோ விழுதா விழுந்தாடா?
என்ன குமார் பார்த்தா ஏதோ பொட்டுக்குள்ள பேசுற மாதிரி இருக்குது.
சிவா வீட்டுல தானே செஞ்சு சிவா செஞ்சியாங்க இல்ல
சிவா செஞ்சானா ஒப்பாடி செஞ்சு கொடுத்தியா? மம்மி தானே நல்லா தெரியும்ல. சின்ன வீட்டுல கிண்ண வீட்டுல போய் வாங்கிட்டு வரல எதுவும்.
ஏன்டா எல்லாத்தையும் வாங்கிட்டு அவன் வரல?
வந்தவனை துரத்தி விட்டேன்.
கட்டிலுக்கு அடிக்கிறவங்க படுக்கிறவங்க பட்சம் தான் பூண்டு அதிகமா சாப்பிட்டனா.
போடு போடு.
இன்னும் விரட்டியா?
இது இல்லாம அஞ்சு பேர் குடிச்சிட்டு
அது இல்லாம அஞ்சு பீர் வாங்கணும். இப்பதான் வாடகை அடிக்குது வெளியே. இஞ்சி பூண்டு வர ஒரு குவார்டர் ஓல்டு
அது என்ன காலா
கலக்கால
கை கால் தண்ணி ஊத்துற கழுவுலாம்.
நான் கத்தி எடுக்கணும்.
கழுவுல?
அப்படியே போடாத வேற
கறி ஏ கண்ணு கண்ணு இருக்கணும் இருக்கணும்.
நோ
ஏய் ஏரல் போட்டானடா. போட்டாங்க போட்டாங்க அதிகமாக இல்லை. அதுல இருந்து
அவ்வளவுதானா?
இருக்குடா இன்னொரு
ஓல்டு தம்பி வச்சு உன்னை எடுத்து எல்லாம் விட்டுக்கா தம்பி.
ஏய் பின்ன ஆ
இருந்தா எல்லாம் தனித்தனி கவர்ல இருக்கு.
இதுல கொஞ்சம் புரோட்டா
மொத்தம் மூணு தொண்ணூறு தொள்ளாயிரம் வந்துச்சுண்ணா.
நாலு புரோட்டாக்கே தான் சரியா போயிருண்டா.
ஆ
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
பரவாயில்லண்ணா, அவன் மூணு தொள்ளாயிரம் வந்துச்சாண்ணா. அது மூன்றரை கிலோ தான் காசு வாங்கணும்.
எவ்வளோ அந்த இதுகிட்ட நம்ம விளையாட போவோமே.
நான் கவுண்டேன் இல்லைண்ணா.
இங்க இல்லண்ணா,
நான் மாங்காய் மரம் இருக்காது.
இல்ல இல்ல பாத்துட்டு பாக்காத மாதிரியே போகணும்.
கவுண்டர் கவுண்டர் கவுண்டரு இன்னும் நல்லா பெருசாகவே கிளிடா பொட்டுக்குன்னு விழுந்துரும். அதுவே
சரி பிளாஸ்டிக் உழுவுமான்னு தான் பார்த்தேன்.
லாஸ்ட்டுக்கு இதுதான் அது.
கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உப்பு போடுங்க தம்பி, தண்ணி ஊத்துனா கொஞ்சம் உப்பு ஊத்துங்கப்பா, தண்ணி ஊற்ற வேண்டாம்.
செந்தில் பார்த்த வேலையை எப்படி தெரியுமா இருந்தது? அந்த மாஸ் பவுடர் டப்பா இருக்கலாம் மச்சான்,
ஆ உப்பு உப்பு போடுங்க.
உப்பு போடுங்க, உப்பு போடுங்கப்பா.
மில்க் மேட் டின்னு உள்ள போட்டுக்கலாம். அந்த இது வருமே உள்ள, அது அப்படியே பொங்கல்ல கடந்தது.
மேல் மேடு இல்லையா? நெய்
இல்ல இந்த தடவை இப்ப நான் பார்த்ததே இல்ல. பக்குவம் மாறி போச்சு.
என்னாச்சு?
அந்த ஏய் இன்னைக்கு சாப்பாடு எல்லாமே சுகார் தான்.
ம் ஆமா.
மாமே ஒரு கறி கீழே விழுந்தாலும் உன் கறி இருக்காது.
அண்ணா நான் வாணா இங்க.
ஏய் நான் சாப்பிட்டா கசப்பு கொஞ்சம் மில்க் மேட் டின்னு அந்த மேல் மூடி இது உள்ளே போட்டானா.
ஆமாண்ணா அதுக்கு வரமாட்டேன்.
சால்ட் போய் மாதிரி போடுற.
கொஞ்சம் மஞ்சள் தூள் வச்சு கொடுத்துங்க அப்படியே.
இப்படியா போடா என்ன
ஆ போண்ணா. என்னண்ணா
ஏய் ஒன்னும் போ ஒன்னும் வேணாம்.
இப்படிண்ணா?
ஐயோ அது கல்லுக்கெல்லாம் பூந்துருச்சுடா உள்ளார.
நான் எங்க
நான் எல்லாம் கீழே போகுதுண்ணா.
எங்க போற நீ?
மச்சான் மச்சான் போதியா ஓடியா அப்புறம் கொடுக்கலாம்.
மஞ்சள் தாண்டா. மஞ்சள் பி.
மஞ்சள்
திருப்பி ஊத்தி போடணும் கொஞ்சம்.
மச்சான் போதும் அதிகம் வேணாயா?
திரும்ப அதுலயே கொட்டுதான்.
அண்ணா இல்லை கொஞ்சம் போடணுண்ணா.
ஏய்
ஏய் நல்லதுடா, கவுச்சி வாசம் அடிக்காது.
ஆமாண்ணா
ம்
ஏய் என் பேச்ச கேளுங்க, கம்முன்னு இருங்க. மஞ்சள் வாசம் அதிகமாக வரும். என் பேச்ச சொன்னா
அதெல்லாம் ஒன்றும் வராது. ஆ போடணும்.
அவன் கறியை சுத்தம் பண்றப்ப முக்காடா தம்பி.
மூணு தொள்ளாயிரமா நாலு கிலோ.
மூணு தொள்ளாயிரம்ண்ணா.
அறுநூத்தம்பது கறினா அறுநூத்தம்பது கறி முந்நூறு கிராம் அந்த
மூணு
நாட்டிலே சாப்பிட்டு பாரு, கறி வந்துச்சு. அப்புறம் எல்லாம் சேர்த்தானே போடுவோம் இல்லையா?
தனித்தனியாக போட்டுருக்காங்க.
தண்ணி இறங்கிருச்சா?
சின்ன சின்னதாக விட சொன்னீங்க சிவா.
என்ன என்ன ஏ பாத்தியா தம்பி, கறி
ம் ம்
இப்போ நல்லா வச்சுட்றா.
இந்த வீடியோ எடுக்கிறவங்க என்ன தண்ணி போட்டான் பாரு.
ம்
ஆ இப்போ அடியில்
ஆனா இப்போ அதிகமாக வச்சிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் சண்டை அப்படி அடி வாங்க மட்டும். இன்னைக்கு உங்களுக்கு மச்சானுக்கு என்ன சண்டையே.
மாமன் அது இருக்கட்டும், உனக்கு கடிச்சுக்கா.
அதெல்லாம் ஒன்றும் தேவை மச்சான், நான் அப்படியே குடிச்சுக்குவேன்
அதான் வாங்கிட்டு வர மாட்டானோ மாமா.
இந்த ரெண்டு கால் போதுங்க மாமனுக்கு.
மச்சான். நான் அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் அதுக்குள்ள வெஞ்ச புண்ணா வாங்கிட்டு வந்து
தண்ணி குடிச்சிக்கலாம், அப்படியே சரக்கு அடிச்சு தண்ணி அடிச்சு சைஸ் தேவையில்ல.
என்னவோ புண்டா டாக்டர் வந்து ஏப்ரல் போல் சொல்லி தான் ஆகும் போல.
ஓல்டு மங்கா வாங்கி குடிக்குது.
ஈரல் ஈரல் வெந்திருக்குமா?
கிண்டிட்டே காரம் பார்க்கணும். ஆ காரமும் உப்பும் பார்க்கணும்.
தம்பி காரம் உப்புலாம் நல்லா கழிச்சு குடிச்சு பாருங்க.
இல்லைண்ணா தெரியுண்ணா, காரம் கம்மியாக இருந்தால் போட்டுருந்தாலும் நல்லா இருக்கும்.
மிளகா கறி.
ஆளுக்கு ஒரு பேர் எந்த பேர் எந்த பேர் ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஏய் அவன் யூடியூப் எடுத்துட்டு இருக்கான், யாராச்சும் பார்த்து தேவையில்லாம ஒரு கனவு
அதெல்லாம் போட்டு விட்றாரு.
என்ன என்ன
ஏய் என்ன ஆள் பேர் தானே சிந்தாமணி, அது என்ன சிந்தாமணி?
என்ன என்ன
ஆள் பேர்ல எது ஒரு பாதி அதுலயே முழுகிருக்கணும். அது என்ன ரெண்டா உடச்சு
ம் ஏர்ல சுட சுட எடுத்து வாயில போடுறதுக்கு ஒரு கெத்து வேணும்டா.
இதுல இங்க நான் இங்க நான் இருக்குண்ணா மீதி ஈரல் சும்மா சொல்றேன்.
மச்சான் எல்லாம் சொல்றாங்கன்னா நம்மளும் சொல்லி பண்ணும்ல.
இதுக்கு மேல யாராச்சும் ஏர்ல வந்தீங்க
வரேன் இங்க இருக்கு.
கைவிட்டு என்ன
அது குண்டிக்காயிடா.
போனா முடியும் நம்ம சந்தோஷமா நம்மளும் இந்த டைலாக் எல்லாம் விட்டுருவோம்.
இல்லண்ணா அதாண்ணா ஈரல.
பாட்டுடா அது.
அங்க விடு, அங்க
நல்லா தெரியுது.
என்ன ரெடி ஆவற?
என்ன மூமெண்ட்?
என்ன ரெடி ஆவற?
கூத்தாட்டிட்டு போங்கலாம்.
இப்ப மாசம் உள்ள அடிக்கிறான்.
யாரா இருக்கணும்?
இவன் மாசமா தான் தெரியும் அடி வாங்காத புண்டை வார்த்தை.
லைட்டாவா?
இவன் மாசமா தான் அடி.
ஆள் ஒரு ரூபாய் தேடுறாங்கப்பா.
லைட்டா
கோபி கண்டுபிடிச்ச கோபி, எடு கோபி.
ஆளுக்கு பாதி, ஆளுக்கு பாதி. அமைதியா இருங்க, ஆளுக்கு பாதி.
சத்தம் போட சத்தம் போட இருக்க வேண்டியதானே?
அவ்வளவுதான்.
அள்ளி காட்டுனா, அள்ளி காட்டுனா பக்கத்துல.
வரி வரியா நல்லா கை வர மாதிரி நல்லா விட்டு ஒரு அரை அடிக்கு இந்தாண்ட அரை அடிக்கு சேர்த்து நல்லா கட்டி.
கொஞ்சமா போடுறோம்.
அந்த பீர் எடுத்து பின்னாடி வேணும் வம்சம். அந்த பீர் எடுத்து பின்னாடி வேணும். அண்ணா, நீ அந்த பீரை பின்னாடி வேணும் வம்சம். அண்ணா, என்ன அந்த பின்னாடி வம்சம், கொஞ்சம் பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம்.
வர்ணம் நாங்க வந்துடுறோம்.
நான் இந்தாண்ணா என்ன சரவணா
தனி சனி
நல்லா கலந்து சாப்பிட்டுட்டு விடுவானுங்க.
ரெண்டு பேர்
நல்லா கலந்து சாப்பிட்டுட்டோம் மச்சான்.
அண்ணா, அப்ப ஏன்டா வந்து இந்த பக்கம் வந்தேன்?
எனக்கு சத்தியமா அதுக்கு தான் நான் இங்க உட்காந்து அஞ்சு உட்காந்தோடனே சந்தோஷப்பட்டேன். அஞ்சு கம்மியா
லைமன்
பாலம் குரூப்ல மெசேஜ் பண்ணிக்கிறாங்க.
செருப்பால அடி புண்டை என்னன்னு சொல்றாங்க.
காலைல சாணம் முந்நூறுரூவா நானூறுரூவா முடியுங்களா?
எவன்டா இவன் குரூப்புக்கு தேவையான போட்டு தம்பி இதையும் போட வரல.
போடலாம். அதான் அது பேசாம அரிஞ்சே விட்டுக்கலாம்.
எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒண்ணுதான். என்ன ஒன் ரெண்டா மூணா?
முன்னாடி சிவா.
இன்னொன்று எடுப்பா.
இந்த பேட எங்க இருக்குது? ஆமா அண்ணா, சிவா சிவா.
கொட்டையை பிதுக்கிறதுல சிவா நல்லா இருக்கும் உங்களை.
கருவேப்பிலை கருவேப்பிலை
என்னடா
இருந்து நம்ம போடுற மஞ்சள் தோல்.
ஏய் சேர்த்தான் புடிக்கண்டா ஏன்டா?
டேய் டேய், சிவா சிவா இரும்புடா சிவா.
அதுதான்
உற்சாகமா இருக்கும்.
மஞ்சள் நிறைய போட்டு இருக்குது.
பூண்டு வீடியோ கால் பேசுனா மணக்கம் தான் செய்யும்.
பால் மணக்குதான்.
நான் மணக்குது மணக்குது எனக்கு தெரியும். மணக்கு தானே தம்பி.
நான் சின்ன
ஃபயர் டிரைவ். ஆ காரம்.
நல்லா கிண்ண.
மூக்குல ஏறி போகுதுடா.
ஏ சிவா, என்னடா தக்காளி புண்டையை முழுசாவே போட்டு வச்சிருக்க?
ஆ நான் போடல.
ஏய் நானா தூக்கி போட்டேன்.
உப்புறா உப்புறா டக்குனுறா.
ஏய் தங்கம், உப்பு நீயே போடுறா.
லூஸ் பண்றா அவன். பத்தாது பத்தாது பத்தாது.
இன்னும் தண்ணி சேர்த்து போடுறா.
என்ன கண்ணா ஏதோ சொல்லுன்னு
போட்டுருந்தா போட்டுருந்தா எல்லாத்தையும் போட்டுருந்தா. நான் உப்புல ஏற்கனவே கருவாட்டுல உப்பு அதிகமா இருக்கும்.
தண்ணி ஊத்துறா ஃபுல்லா. ஏய்
தண்ணி புடுறா எங்கடா?
என்னடா இன்னும் புளி வேற ஊத்துறீங்க? என்னடா கிரேவி ஊற போட்டு வருமாடா?
ஆமாண்ணா, நைட்டு வீட்டுக்கு சாப்பாடு
கேட்கலடா தம்பி. வர வரன்னு தானே செய்வீங்க இல்ல?
இப்போ கருவாட்டை போட்டு அதை சுண்டுற வரையும் வச்சு
போதும். நான் ஒன்னும் தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் இது வேண்டாம் காட்டிட்டு இருக்கேன்.
இல்ல தம்பி, கறியா இருந்தா நல்லா இருக்கும். நீங்களே பாருங்க, புண்டை நல்லா பாருங்க.
நானா குழம்பு வீட்டுக்கு எடுத்து தப்பா கழுவுங்க.
உப்பு போடணும், உப்பு
உப்பு கம்மியா.
என்ன ஒன்றும் புரியல.
விட்டுருண்ணா விட்டுருண்ணா.
உள்ள முக்கி மட்டும் விடுங்கடா. அதோட நீச்சல் அடிக்குதா பாரு மச்சான்.
நானும் லைட்டாக கம்மியாக வச்சுடணும். கம்மியாக வச்சுட்டு மூடிடணும். அது சூப்பராக இருக்கும்.
சாப்பிடணும்.